ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் மரவெண்டை வளர்க்கிறது எப்படின்னு பார்த்தலாம். ஸோ வெண்டை ரகங்களில் நாட்டு ரகங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ரகங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு வெண்டை அப்படின்னா மரவெண்டை. இது ஏன் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னா, ஸோ நம்ம இப்போ விதை போட்டு வளர்க்குறோம் அப்படிங்களேன், இது வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்குமே நமக்கு வந்து ஈல்டு தரும். ஸோ ஒரு லாங் டைமில் நமக்கு ஈல்டு தரக்கூடிய செடிகள் வந்துட்டு வெண்டை ரகங்களில் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து மர வெண்டை, அப்புறம் கஸ்தூரி வெண்டை வந்துட்டு உங்களுக்கு மரம் மாதிரி போகும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் மினிமம் நமக்கு வந்து ஈல்டு தரும். ஸோ அந்த மாதிரியான ரொம்ப ஈஸியாக வளர்க்குறது தான். மற்ற வெண்டைக்கும் இதுக்கும் வளர்ப்பு முறையில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஆனால் காய்களும் அதுலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய அறுவடையிலையும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான மர வெண்டை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குங்க. Grow bag, seeds, rain cell mat, bio fertilisers. இப்போ வந்துட்டு புதுசாக மூலிகை செடிகள், அதுக்கப்புறமா உங்களுக்கு பூச்செடிகளும் கொண்டு வந்திருக்கோங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ விதைகள் போடுறோம். இந்த மர வெண்டை வந்துட்டு நமக்கு நார்மல் வெண்டை எப்படி இருக்குமோ அதே தான். விதைகள்லேருந்து இதுக்கான வளர்ப்பு முறையிலேருந்து எல்லாமே ஒன்று தான். பெருசாக வந்துட்டு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதுல கிடையாது. நமக்கு வந்து மார்க்கெட்லேயும் மர வெண்டை கிடைக்குது. இந்த நாட்டு ரக வெண்டை, அதாவது நாட்டு ரக விதைகள் விற்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னாலே மர வெண்டை விதைகள் கிடைக்கும். அந்த விதைகளை நம்ம வாங்கி போடுறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு வாரத்துல எல்லாம் வந்து இந்த செடி வளர ஆரம்பிச்சிருங்க. வளர்ப்பு முறையை பொறுத்தளவில் பர்டிகுலராக அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக வெண்டை எப்படி வளர்ப்போமோ அதே மாதிரி தான். உங்களுக்கு விதை போட்டிங்க அப்படின்னா ஏழு நாளில் முளைச்சி வந்துடும். ஒரு நாற்பது நாள் அப்படிங்கும்போதெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிடும், கா பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதுக்கான லைஃப் ஸ்பேன் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே இருக்கும். என்ன அப்படின்னா நார்மல் வெண்டைக்காய் வந்துட்டு நமக்கு மூணு மாதம் தான். ஒரு நாற்பது நாளில் காய்க்க ஆரம்பிச்சது அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் வரைக்கும் காய்க்கும். ஆனால் இது வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே இருக்கும். இதோட அமைப்பே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மரம் மாதிரி போகக்கூடியது. இந்த இடத்துல வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். இதில் வெண்டைக்காயில இன்னும் பழக்கிளை வெண்டை அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. அது நிறைய இடங்கள்ல விதை கிடைக்கிறதில்ல. ஸோ கிடைச்சிது அப்படின்னா அதையும் ட்ரை பண்ணுங்கள். அதுவுமே வந்துட்டு நிறைய கிளைகள் போட்டு நமக்கு ரொம்ப நல்லா ஈல்டு தரக்கூடியது தான். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மரம் எப்படி போகுமோ அதே மாதிரி நிறைய கிளைகள் போகும். இங்கே தெரியுதுங்களா? இந்த பக்கம்லாம் தெரியுதா? இந்த மாதிரி கிளைகள் போகும். ஸோ நம்ம இப்படி கிளைகள் போகுது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து நமக்கு வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வரதா செய்யும். அப்படி கிளைகள் இது வந்துட்டு நார்மல் நம்ம வெண்டைக்காயிலே ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான கிளைகளை நம்ம இங்கேருந்து உடச்சி விடுறோம் அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு அந்த இலைகளை உடைக்கிறோம் அப்படின்னா பக்கத்துல இருந்து கிளைகள் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நார்மல் வெண்டைக்காயுமே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ஈல்டு தர மாதிரி பண்ண முடியும்.
ஸோ இதுக்கு மண் கலவை வந்துட்டு நமக்கு நார்மலாக மற்ற செடிகளுக்கு என்ன போடுவோமோ ஒரு பங்கு கோகோபீட்டு, ஒரு பங்கு மண், தொழு உரம் இல்லைன்னா மண்புழு உரம், கொஞ்சமாக பயோ ஃபர்டிலைசர் போட்டாலே போதும், ரொம்ப நல்லா வளரும். இதுக்கான தொட்டி சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்கில் ஒரு பேக், ஒரு பேகுக்கு ஒரு செடி அப்படி வைக்கலாம். ஸோ நம்ம ஒரு பேகுக்கு ஒரு செடி வைக்கும்போது இலைகள்லாம் நல்லா பெருசாக சூப்பராகவே வளரும். அதே மாதிரி இந்த வேர் பகுதியிலிருந்து மேலே இருக்கு இல்லையா, ஸோ ஒரு ஒரு அடி வரைக்குமே வந்துட்டு எந்த ஒரு இலைகளும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இதில் மரவெண்டையில் யூஸ்வலாகவே அந்த மாதிரி ஆகாது. ஏன் அப்படின்னா இந்த இடமெல்லாம் வந்து நல்லா கட்டியாக வரக்கூடியது, நல்ல மரத்தோட கிளை மாதிரி நல்ல பருமனாக வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்துட்டு எதுவுமே பெருசாக இருக்காது. அதுக்கு மேலே தான் வந்துட்டு நல்லா இலைகள்லாம் படர்ந்து நிறைய பூக்கள் வைக்கும். ஸோ இந்த கணுக்களில் வந்து நமக்கு பூக்கள் வச்சு பிஞ்சுகள் போடும். இதில் வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னா கண்டிப்பாக மாவு பூச்சி வரும், அஸ்வினி பூச்சி வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது இந்த இலைகளில் பேக் சைடில் வந்துட்டு செக் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா மாவு பூச்சி பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆரம்பத்துலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னா செடிகளை சுற்றி நிறைய எறும்பு இருக்குது அப்படின்னா ஏதோ பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து இதை கேர் பண்ணணும். இங்கே இருக்கும் இது இந்த செடியை பொறுத்தளவில் நம்ம வீட்டுக்கு ஒரு நாலு செடி வச்சாலே போதும், அவ்வளோ நல்லா ஈல்டு தரும். இது வந்து என்னோட செகண்ட் டைம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டு இதுலேருந்து காய்கள் பறிச்சாச்சு, அதுலேருந்து விதை எடுத்து வச்சு இது வந்து ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கேன். இந்த வாட்டி ஒரு மூணு நாலு செடி அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். இது இல்லாமல் நம்ம வந்துட்டு சாதாரண அந்த சிவப்பு வெண்டை, சுனை வெண்டை இந்த மாதிரி வெரைட்டிஸ் ட்ரை பண்ணுறதுனால இதில் வந்துட்டு அளவாக தான் போட்டிருக்கு. இதில் பெருசாக பூச்சி தாக்குதல் இருக்காது. அதாவது பூச்சி தாக்குதல் அப்படின்னா மாவு பூச்சியும் அஸ்வினி பூச்சி தாக்குதல் தான் இருக்கும். மற்றபடி வந்து பூ உதிர்றது, பிஞ்சு உதிர்றது இருக்காது. இருந்தாலுமே நம்ம வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை பஞ்சகாவியம், மீன் அமிலம், புளிச்ச மோர் இதெல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு வாரம் விட்டு ஒன்று ஒன்று. ஸோ இந்த வாரம் பஞ்சகாவியம் அப்படின்னா அடுத்த வாரம் வந்து புளிச்ச மோர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பூச்சி தாக்குதலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், செடிகளும் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதே மாதிரி இதுக்கு வந்து நல்லா வெயில் படுற இடத்துல வச்சாலே போதும். மற்ற வெண்டைக்காய் செடிகள் எப்படி வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து காயில் நல்ல ஈல்டு இருக்கும். இதுக்கான விதைகள் வந்துட்டு நிறைய இடங்கள்ல கிடைக்காது, கொஞ்சம் தேடி நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் விதைகள் ஒன்ஸ் நம்ம வாங்கி போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம கண் நம்ம தோட்டத்தில் வந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.